நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்கள் மருத்துவ முகாம் எடுத்திருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
இது வந்து சிவகங்கை மண்டல மருத்துவ பாசறை சார்பாக அந்த மருத்துவ முகாம் நடத்தினா, இது வந்து காரைக்குடி தொகுதியில் நடத்துகிறது வந்து இது 8வது மருத்துவ முகாம். இதில் என்ன கிராம பகுதியில் ஏன் கவனித்து இதை நடத்துகிறோம்னா, கிராம பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வேலை வாய்ப்புகள்லாம் கிடையாது. அதனால் வந்து குழந்தைங்க இளைஞர்கள் பூராமே வெளியூர் வெளி தேசங்கள் போயிடறாங்க. அவங்கள்ட்ட பொருளாதாரம் ஒரு சில குடும்பங்களில் பொருளாதாரம் இருக்கும், ஆனால் அவங்கள பெரிய வயதானவங்களை கூட்டி கொண்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது பொருளாதாரம் இல்லாமல் இருக்காங்க. அதனால் நாங்கள் கிராம பகுதியை முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி மருத்துவ முகாம் இது வந்து 8வது மருத்துவ முகாம் நடத்திகிட்ருக்கோம். ரெண்டாவது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலம்மாள் மருத்துவமனையிலேருந்து கண் மருத்துவம், அதாவது அறுவை சிகிச்சை வரையிலும் இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து சஞ்சீவ் இயற்கை மருத்துவர் வந்திருக்காங்க, அவங்க வந்து இயற்கை சார்ந்த மருத்துவம் பார்த்துருக்காங்க. அப்புறம் தயா மருத்துவமனைன்னு சொல்லிட்டு அவங்க பொது மருத்துவம், எலும்பு சார்ந்த மருத்துவம் பார்த்துருக்காங்க. அப்புறம் சிலம்பாயின்னு ஒரு ஹோமியோபதி. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா வந்து இன்றைக்கெலாம் நெருங்கி 160க்கு மேலே வந்து இதுவரையில் இங்கே பார்த்துருக்காங்க. இது மக்களுக்கு தேவையானதாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தும் பார்க்க முடியாமல் இருக்காங்க வயதானவங்க, வசதி வாய்ப்பு இல்லாமையும் பார்க்க முடியாமல் இருக்காங்க. ரெண்டும் ஒரே சமநிலையில் இருக்காங்க கிராம பகுதியில். அதனால் வந்து இந்த மாதிரி முகாம் நடத்துனதுனால கட்சியும் சரி, எங்கள் அண்ணன் சீமானையும் சரி, மக்கள் மனதார பாராட்டி போகிறாங்க. எங்களுக்கு இது நடத்துறதுல வந்து எவ்வளோ சிரமம் இருந்தாலும் ஒரு மன நிறைவு இருக்குது. சரிங்க, இதை தாண்டி வந்து இப்போது 3-4 மருத்துவமனையிலேருந்து வந்து பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் அந்த மக்கள் வந்து பார்க்குறது எந்தளவு எத்தனை என்ன எந்த விதமான நோய்க்கு வந்திருக்காங்க, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னங்கிறதுல நீங்கள் எல்லா மருத்துவர்கிட்டையும் நீங்கள் கேட்டு அதை தெரிஞ்சுக்கங்க.
நன்றி.
நன்றி நன்றி.
என் பேர் இலக்கியா தேவி. வேலம்மாள் மெடிக்கல் காலேஜில் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டுருக்கோம். இப்போ வந்து தேவக்கோட்டையில் வேலம்மாள் மருத்துவமனையிலேருந்து ஆஃப்தல்மாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து கண் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே வந்து ஒரு முகாமாக நடத்தி இலவசமாக கண் புரை கேட்ராக்டுக்கு வந்து சர்ஜரி பண்ணுறதுலேருந்து ப்ரெஸ்பயோப்பியா, மயோப்பியா, கிட்ட பார்வை, எட்ட பார்வைன்னு சொல்லி எல்லா விதமான தொந்தரவுக்குமே கண்ணாடியும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, மெடிசன்ஸும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதே சமயம் வந்து கண் புரை இருக்கவங்களுக்கு சர்ஜரி பண்ணுற தேவை இருந்துச்சு அப்படின்னா இலவசமாக நாங்களே கூட்டிகிட்டு போய் சர்ஜரியும் பண்ணுறோம். இதுக்காக எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து பிஜி, ஆஃப்தல்மாலஜி பிஜி பண்ணுறவங்க, என் கூட இன்டர்ன்ஷிப் பண்ணுறவங்க, சிஸ்டர்ஸ், இந்த மாதிரி எல்லாருமே வந்திருக்காங்க.
இப்போ இங்கேருந்து நீங்கள் பயனாளிகள் கூப்பிட்டு போகிறீங்க, அவங்க கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்களே பண்ணிடுவீங்களா?
இந்த மாதிரி கண் புரைன்னு தொந்தரவுக்காக வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் கூட்டிகிட்டு போய் சர்ஜரி பண்ணுற எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே தேவையான மருந்து, அவங்களுக்கு கண் அறுவை சிகிச்சை செஞ்சு வைக்கிற லென்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயாக பண்ணுறோம். ஹாஸ்பிட்டல் ஸ்டே டேஸ்க்கும் நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணித்தரோம்.
நீங்கள் வந்து வெறும் இந்த பரிசோதனை மட்டுமா இல்லை இன்றைக்கே வந்து அவங்கள நீங்கள் கூட்டு போவீங்களா?
பரிசோதனை செஞ்சு யார் யாருக்கெல்லாம் அறுவை சிகிச்சை தேவைப்படுதோ அவங்க எல்லாத்தையுமே நாங்களே எங்கள் சொந்த டிரான்ஸ்போர்ட் மூலியமாக நாங்களே கூட்டிகிட்டும் போகிறோம்.
அது எத்தனை நாள் ஆகும்?
யூஸ்வலாக போய் 2 நாளிலிருந்து 3 நாள் வரைக்கும் சர்ஜரி பண்ணிவிட்டு ஒரு நாளில் திரும்பவும் நாங்களே வந்து அனுப்பிச்சிடுவோம்.
அதுக்கப்புறம் அவங்கள வந்து அவங்க பார்க்கணுமா?
அவங்க வந்து தேவைப்பட்டால் 10 நாள்லேருந்து 15 நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு செக்கப் மட்டும் வந்து பண்ணிட்டு போவாங்க.
வேறு ஏதாவது இது பண்ணுறாங்களா?
கண் புரை மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பேசிக்காக பிளட் சுகர் ரத்தத்தில் சுகர் அளவு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுறது, பிபி செக் பண்ணுறது, தேவைப்பட்டால் வந்து கண்ணாடி கொடுக்கறது, கிட்ட பார்வை எட்ட பார்வை இருக்கவங்களுக்கு கண்ணாடி கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லா விதமான சேவைகளுமே செஞ்சுட்டு தான் இருக்கோம். இங்கே ஃப்ரீயாக செய்கிறோம் அதுவும். ஓகே.
வணக்கம். நாங்கள் மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேருந்து வந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து நம்ம அனுமந்தகுடியில் வந்து முகாம், இலவச கண் மருத்துவ முகாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த முகாமில் வந்து பயனாளர்கள் வந்து கண்ணுக்கு கிட்டத்து பார்வை எட்டத்து பார்வைங்கிறத செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பரிசோதனை பண்ணுறாங்க. பரிசோதனை பண்ண பட்சத்தில் அவங்களுக்கு கண்ணுக்கு தேவையான கண்ணாடிகள் கொடுக்குறதா இல்லை நரம்பு எண்களை வாசித்து அவங்க என்ன நிலையில் அவங்களுடைய கண் பரிசோதனை இருக்குது அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணுறாங்க. இதில் வந்து அவங்களுக்கு கண்ணாடி கொடுக்கலாமா இல்லை கண்ணாடி இல்லாமல் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்படுறாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இப்போ அவங்க பரிசோதனை பண்ணுறதுல மூலிமா தெரிய வருது. இப்போ செக் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
நான் வேலம்மாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரேன். ஏஎன்எம் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் அனுமந்தக்குடியில் இங்கே ஐ கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். இங்கே வந்து ஐ கேம்ப் பார்த்து முடிச்சுட்டு அவங்க ஐக்கு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிபி சுகர் பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த பார்க்குறக்காண்டி நான் வந்திருக்கேன். பிபி சுகர் எப்படி இருந்தாலும் பார்க்கலாம். சாப்பிட்டு சாப்பிடாம பார்க்குற சுகர் இருக்குது. ரெண்டுமே நாங்கள் இங்கே பார்க்குறோம். அது போக ப்ரெஷர் பார்க்குறோம். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்க பேஷண்ட்டுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை இப்போ மருந்துகள்லாம் இங்கேயே கொடுக்குறீங்களா இலவசமாக?
மருந்து என்ன மருந்து இலவசமாக நாங்கள் இங்கேயே கொடுத்துறோம். ப்ரெஷர் சுகர் ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் இலவசமாக இங்கேயே கொடுக்குறோம். ப்ரெஷர் சுகர்
இது இப்போ மருந்து கொடுக்குறது எத்தனை நாளைக்கு கொடுக்கணும்?
5 நாள் 7 நாள் அப்படி கொடுக்குறோம்.
5 நாள் 7 நாளைக்கு கொடுக்கணும். திருப்பி அவங்க வந்து பார்க்கணும்.
வந்து பார்க்கணும் அந்த மாதிரி. அப்படி யாருக்காவது ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் நாங்கள் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஃப்ரீயாக பார்த்து நாங்களே கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டுருவோம்.
நன்றி.
சஞ்சீவ இயற்கை மருத்துவத்தின் இலவச மருத்துவ முகாம் மூலமாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இது என்னங்க சார் சஞ்சீவ இயற்கை மருத்துவம் பாரம்பரிய மருத்துவங்கிறீங்க அப்படின்னா, நம்மளோட பாரம்பரிய மருத்துவங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளோட மன்னர்கள் காலத்தில், நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான் நாடி முறை வைத்தியம் சொல்லுவாங்க. நாடி முறையில் நம்முடைய வாத பித்த கபத்தை கழிச்சு அதனால வரக்கூடிய வியாதிகளை கணிச்சு நம்ம வந்து சொல்கிறோம். இதுக்கு என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னா, இது மூலமாக நமக்கு வந்து உடல்ல உள்ள வாதத்தினால் என்னென்ன வியாதிகள் வரும், பித்தத்தினால் என்னென்ன வியாதிகள் வரும், கபத்தினால் என்னென்ன வியாதிகள் வரும், அதுக்கான மருத்துவ முறைகள் தான் நம்ம அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வாதம் அதிகமாகும் போது அதுக்கான தைல வகைகள், சூரண வகைகள் கொடுக்குறோம். பித்தம் அதிகமாகும் போது அதுக்கான தைல வகைகள், சூரண வகைகள் கொடுக்குறோம். கபம் அதிகமாகும் போது அதுக்கான சூரண வகைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சில இலவச முகாமில் வந்து சில மருந்துகள் வந்து இலவசமாக கொடுக்குறோம். பெருங்கொண்ட வியாதிகள், அதாவது புற்றுநோய் கட்டி, கர்ப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், வாத நரம்புகள், வெரிகோஸ் இந்த மாதிரி சம்பந்தமான பிரச்சனைகள், யூரியா கிரியாட்டின் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான மூலதனமான மருந்துகள் வந்து நமது மருத்துவமனையில் வந்து கிடைக்கும். மருத்துவமனை இருக்கிற வந்து காரைக்குடியில் வந்து கோவிலூருங்கிற இடத்துல சஞ்சீவ இயற்கை மருத்துவம் கரூர் வைசியா பேங்க் ஆப்போசிட்ல வந்து இருக்குது. தேவைப்படுவர் வந்து இந்த மருந்துகள் வந்து நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அப்போ நரம்பு மண்டலங்கள் வந்து ஆர்டர் கொடுக்க முடியாது. சுற்றி போட்டாலே கரண்ட் போகிறது இல்லை. இப்போ இடையில ஒரு ஒயரை கட் பண்ணோம்னா
ஒரு டிராப் மட்டும் எழுதுங்க. 4 வேளை போடணும். ஒரு டைம் இல்லையா? கீழே
முன்னாடி சர்ஜரி ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணியிருந்தா?
பாட்டி, இப்ப பண்ணுனா ஓரளவுக்கு நீங்க நடக்கிறதுக்காக பார்வை தெரியும். நைட் எங்கேயும் தங்க மாட்டீங்கன்னா அப்புறம் ஆப்ரேஷன் எப்படி பண்ணுவாங்க?
இல்லாமா?
எப்படி பங்கு கணிக்கிறோம் அப்படின்னா, உடம்புல நாடி பார்க்கும் பொழுது நாடி வந்து நேருக்கு மாறா அது கொஞ்சம் எண்ணெய் ஒன்று சொல்றேன், வீட்டில் செஞ்சு நீங்களே தேய்ச்சிக்குங்க. இல்லைன்னா அது வேணாம், செய்ய முடியாது அப்படின்னா மருத்துவமனைக்கு வாங்க, ஒரு எண்ணெய் தரேன், அது தேய்ச்சிக்குங்க. ஒன்று மாதிரி பித்தம் வந்து அதிகமாக இருக்குது, 1.75 பங்கு பித்தம் துடிக்குது. சரிங்களா? பித்த உடம்புன்னு சொல்லுவோம்ல, பித்த உடம்பு மருதாணி வைக்கிற பழக்கம் உண்டா? மருதாணி வைங்க, காலில் கையில் மருதாணி வச்சுக்கோங்க, அதான் பித்தத்தை சூட்டை குறைக்கும்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து இங்கே மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க, வந்திருக்கீங்க, என்ன அதுக்கா?
சரி, எனக்கு கண் அரிக்குது அரிக்குது 2 வருஷமாக.
கண் அரிக்குது. ஆ ஆ
மருந்தை வாங்கி ஊற்றுறேன், சத்த நிற்கிது, கொஞ்சம் நேரம் ஒரு 10 நாளைக்கு நிற்கிது, அப்புறம் வருது. அதுக்காக வந்து பார்க்க வந்தேன்.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க டாக்டர்?
இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிறை வளருது, ஆப்ரேஷன் பண்ணுங்கங்கிறாங்க.
ஆஸ்துமா.
ஆ, ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ம்.
அதுக்காக எதுவும் தொகை கேட்குறாங்களா?
ஒன்று இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கேட்கல.
அதுக்காக எதுவும் பணம் கேட்குறாங்க? ஆ ஆ
எங்களோட வர்றியான்னு கேட்டாங்க. நான் இப்போத்தான் ஆப்ரேஷன் பண்ணி 2-3 மாதம் ஆகுது, இப்போ வர முடியாதும்மா அப்படின்ட்டுருக்கிறேன்.
ம்
வேறு அவங்க ஒன்றும் சொல்லலை அதை பற்றி.
ம்.
வாரி
அவங்களே எல்லாம் இப்போ இலவசமாக செஞ்சிடறேன்றாங்க அவங்களே.
எங்களோட வர்றீங்களான்னு கேட்டாங்க. நான் அதுக்கு மேலே அதுக்கு விளக்கம் கேட்கல.
கேட்டாங்க. ஆ சரி.
நான் வரலேன்னு சொல்லிட்டேன். இன்னும் ஒரு 2 மாதம் போகட்டும் மட்டும். ம் சரி.
அதான் இலவசம் அப்படின்னு இருக்காங்க அவங்க.
ஆமாம்.
சிகிச்சை முடிக்கணுமோ அதை முடிச்சு நாங்களே கொண்டு வந்து விட்டுருவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரி. ஆமாம். அதான் நான் விளக்கம் கேட்கல. நான் வரலேன்னு சொல்லிட்டேன்.
ம் சரி
ஒரு 2 மாதம் போகட்டுமா அப்புறம் வர்றேன்னு சொல்லிட்டேன்.
சரி
ம் ஆள் வேணும்ல வசதி. இப்போவே இப்போ சாப்பாடு பண்ணி ஊற்ற சிரமப்படுறோம்.
சரி.
ம்.
கம்ப்யூட்டர்லாம் ஏற்றிட்டேனே. என்னதுண்ணே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு
தாத்தா, இந்த கண்ணுல பார்வை வந்து உங்களுக்கு மங்கலா தான் இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கருவிழி பாதிச்சிருக்கு. அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? இந்த கண்ணுக்கு உங்களுக்கு கண்ணாடி போடா போடுறீங்களா? கண்ணாடி போட்டா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அந்த அளவுக்கு பெருசா தெரியாது. எந்த கண்ணு மங்கலா இருக்கு ரொம்ப? எதனா அடிபட்டுச்சா கண்ணுல?
அடி மதுரை போய் ஆப்ரேஷன் தான் பண்ணணும். நிறைய கல்லணை சம்பந்தமான பிரச்சனை நிறைய இருக்கும், சரிங்களா? கொழுப்பு குறைச்சி எல்லாமே
கொரோனா.
காலையில் உங்களுக்கு கட்டியம் வச்சிருக்கேன் நான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.